சிரிக்காதீர்கள். முகப்புத்தகத்தை முன்ன மாதிரி திறப்பதில்லை. ஏனென்றால் அது சுடுகாடாய் தெரிகிறது. நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது. நட்டு வைத்த மரமோ இல்லை, சேர்த்து வைத்த பணமோ இல்லை, புதைக்கப்பட்ட இனங்கள். பார்ப்பேன், வாசிப்பேன், மனம் கலங்கி கண்ணீர் வடிப்பேன். ஆனால் நேற்றோ உயிர் நோவதைக் கண்டேன். 2 மாத சிசுவோ இலங்கையில் பயங்கரவாதி. இதுவா மனு நீதி? எவ்வாறு மண்ணுக்குள் போனது? எவ்வாறு வலி தாங்கியது? எவ்வாறு உயிர் போனது? அடித்தார்களா, மிதித்தார்களா, என்ன செய்தார்கள் என்ற எண்ணம் முட்கம்பியில் சிக்கி மூச்சுவிடா தன்மை போல் உள்ளது. ஐநாவுக்கு அறிக்கை, அயல் நாட்டிற்கு அழுகை, என்ன பிரயோசனம்? செம்மையில்ல அரசியல், பேதமையான அரசியல்வாதிகள், நலன் விரும்பிகளாய் வேடமிடும் சமூக விரோதிகள், இதுகள் தேவையற்ற ஜீவங்கள். அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகும். தமிழறிந்த அரசியல்வாதிகள் சற்று வாசியுங்கள், மூளைக்கு நல்ல. ஒரு நாள் தீரும் பதில் ஓங்கி ஒலிக்கும் அச்சமில்லை. தமிழ் தீ தணியாது தாகம் கொள்ளும்.